அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, யூரியா உரத்துக்கும் DAP உரத்துக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது, இந்த இரண்டு உரத்துலேயும் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, எந்த உரத்தை நம்ம அடி உரமாக பயன்படுத்தலாம், அடி உரமாக யூரியா உரத்தை பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது, முக்கியமாக என்னென்ன தீமைகள் இருக்குது, அதே மாதிரி DAP உரத்தை பயன்படுத்துறதுனால பயிர்களுக்கு எந்த மாதிரியான சத்துக்கள்லாம் கிடைக்கும், அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம யூரியா உரத்தை பற்றி இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம். இந்த யூரியா உரத்தில் என்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கும்போது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இதில் தலை சத்து 46% இருக்குது. அதாவது நைட்ரஜன் சத்து 46% இருக்குது. நம்ம எந்த ஒரு பயிர் நடவு பண்ணியிருந்தாலுமே அதுக்கு முதன்மை நுண்ணூட்ட சத்து ரொம்பவே முக்கியம். அதாவது நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ். இதில் முதல்ல வரக்கூடியது அந்த நைட்ரஜன் சத்து. அந்த நைட்ரஜன் சத்து தான் யூரியாவில் 46% இருக்குது. நைட்ரஜன் சத்து அதிகமாக உள்ள ஒரு உரம்னு பார்த்தா அது யூரியா மட்டும்தான். இந்த யூரியா உரத்தை காட்டிலும் வேறு எந்த உரத்துலையுமே நைட்ரஜன் சத்து அதிகமாக கிடையாது. யூரியா உரத்தில் மட்டும்தான் 46% நைட்ரஜன் சத்து இருக்குது. இந்த யூரியா உரத்தோட விலைன்னு பார்க்கும்போது 45 கிலோ மூட்டை வந்து 300 ரூபாக்குள்ளே தான் இருக்கும். 300 ரூபாய்க்கு அதிகமாக வராது. இந்த நைட்ரஜன் சத்து அதிகமாக உள்ள இந்த யூரியா உரத்தை நம்ம எப்போ பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். யூரியா உரத்தை நம்ம அடி உரமாக பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு பெரிய அளவில் சத்துக்கள் கிடைக்காது. ஏன்னா மற்ற உரங்கள் மாதிரி இல்லாமல் யூரியா வந்து சீக்கிரமாக கரைஞ்சி சீக்கிரமாக வேலை செய்யும். நம்ம மற்ற உரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டால் அந்த உரம் கரைகிறதுக்கு 10லேருந்து 15 நாள் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அந்த உரம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி பயிர்களுக்கு தேவையான சத்துக்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் யூரியா உரம் அப்படி கிடையாது. யூரியா உரத்தை ஒரு டைம் நம்ம தண்ணி பட்டாலே அது ஃபுல்லாகவே கரைஞ்சிரும். அது பயிர்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ பொறுமையாக கரைஞ்சி பொறுமையாக சத்துக்களை கொடுக்காது. ஒரே டயத்தில் ஃபுல்லாகவே கரைஞ்சிரும். பயிர் எந்த அளவுக்கு எடுத்துக்குதோ மற்றபடி இருக்கிற யூரியா எல்லாமே வேஸ்ட்டாக தான் போகும். ஒன்று ஆவியாகும், இல்லாட்டி தண்ணியில் அடிச்சிட்டு போயிடும். முதல்ல நம்ம அடி உரம்னா என்னென்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். மண்ணுக்கு அடியில் போடுற எல்லா உரமே அடி உரம்னு பல பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. நம்ம கடைசி உழவு ஓட்டுறதுக்கு முன்னாடி மண்ணில் உரத்தை போட்டு கடைசி உழவு ஓட்டுறது தான் அடி உரம். நம்ம கடைசி உழவுலாம் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம உரத்தை போடுறதுக்கு பேர் அடி உரம் கிடையாது. யூரியா உரத்தை நம்ம அடி உரமாக பயன்படுத்துறதுனால பயிர்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் எதுவுமே கிடையாது. இந்த யூரியா உரத்தை நம்ம மேல் உரமாக பயன்படுத்தும் போது தான் பயிர்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும். எந்த ஒரு பயிராக இருந்தாலும் அதுக்கு மேல் உரமாக அந்த யூரியா உரத்தை நம்ம பயன்படுத்தலாம். இப்போ DAP உரத்தை நம்ம அடி உரமாக பயன்படுத்தலாம்னு கேட்டால் கண்டிப்பாக நம்ம DAP உரத்தை நம்ம அடி உரமாக நம்ம பயன்படுத்தலாம். இந்த DAP உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கும்போது இதில் நைட்ரஜன் சத்து 16%, பாஸ்பரஸ் சத்து 46% இருக்குது. அதாவது தலை சத்து 16%, மணி சத்து 46% இந்த DAP உரத்தில் இருக்குது.
ஏன் நான் DAP உரத்தை அடி உரமாக பயன்படுத்த சொல்கிறேன்னா, பாஸ்பரஸ் சத்து சார்ந்த உரங்கள் சீக்கிரமாக மண்ணில் கரையாது. அதாவது பாஸ்பரஸ் சத்து அதிகமாக உள்ள உரத்தில் எந்த உரமாக இருந்தாலுமே அது மண்ணில் பொறுமையாக தான் கரையும். அதே மாதிரி பயிர் எடுக்கிற அளவுக்கு கரைஞ்சி கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஒரு டைம் பயன்படுத்தினாலே அந்த உரம் ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி பயிர் எடுக்கிற நிலைமையிலே இருந்துக்கிட்டு இருக்கும். இந்த DAP உரத்தில் நைட்ரஜன் வந்து அமோனியா ஃபார்மில் இருக்குது. அதனால் இந்த நைட்ரஜன் சத்து வந்து உடனே கரையாது. இந்த சத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் கரைஞ்சிக்கிட்டு இருக்கும். ஒரு பயிருக்கு எப்பப்போல்லாம் சத்துக்கள் தேவையோ அப்பப்போல்லாம் இந்த நைட்ரஜன் சத்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி பயிர் எடுக்கிற நிலைமைக்கு மாறும். பயிரும் அதுக்கு தேவைக்கேற்ப உடனே அது எடுத்துக்கும். யூரியா உரத்தில் தலை சத்து மட்டும்தான் 46% இருக்கும். ஆனால் அந்த DAP உரத்தில் தலை சத்து 16%-ம் பாஸ்பரஸ் சத்து 46% இருக்கும். யூரியா மற்றும் DAP உரத்தில் எந்த உரத்தை நம்ம அடி உரமாக பயன்படுத்தலாம்னு கேட்டால் நம்ம DAP உரத்தை தான் நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா இந்த யூரியா உரத்தை நம்ம பயன்படுத்தும் போது இந்த உரம் ஃபஸ்ட்டு டைமே ஃபுல்லாக கரைஞ்சி பயிர்களுக்கு எடுக்குதோ எடுக்கலையோ சீக்கிரமாக வேஸ்ட் ஆகிடும். ஆனால் இந்த DAP உரம் அப்படி கிடையாது. பயிர்களுக்கு எப்பப்பெல்லாம் தேவையோ அப்பப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி பயிர் எடுக்கிற நிலைமைக்கு மாறும். பயிர் எப்பப்பெல்லாம் தேவையோ அப்பப்போ அந்த பயிர் வந்து அதுவே எடுத்துக்கும். அதனால் அடி உரமாக DAP உரத்தை நம்ம பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு தேவையான அளவு சத்துக்களும் கிடைக்கும். அதே நேரத்தில் வேஸ்டேஜும் இருக்காது. நம்ம எப்போதுமே அடி உரமாக எந்த மாதிரியான உரங்களை வாங்கி நம்ம பயன்படுத்துவோம் பார்க்கும்போது பாஸ்பரஸ் சத்து எந்தெந்த உரத்தில் அதிகமாக இருக்கோ அந்த உரத்தை தான் நம்ம அதிகமாக அடி உரமாக வாங்கி நம்ம பயன்படுத்துவோம். ஏன்னா பாஸ்பரஸ் சத்து அதிகமாக உள்ள உரத்தை வாங்கி பயன்படுத்தும் போது தான் பயிர்களில் வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும், தண்டு வளர்ச்சி நல்லாயிருக்கும், பக்க கிளைகள்லாம் அதிகமாக வெடிக்கும். இதனால தான் பாஸ்பரஸ் சத்து எந்தெந்த உரத்தில் அதிகமாக இருக்கோ அந்த உரத்தை தான் அதிகமாக நம்ம அடி உரமாக வாங்கி நம்ம பயன்படுத்துவோம். அதனால தான் இந்த வீடியோவில் கூட யூரியா உரத்தில் பாஸ்பரஸ் சத்து சுத்தமாக கிடையாது. இதுவே DAP உரத்தில் 46% பாஸ்பரஸ் சத்து இருக்குது. அதனால தான் அடி உரமாக பயன்படுத்தும் போது DAP உரத்தை வாங்கி பயன்படுத்துங்கன்னு சொல்கிறேன். இந்த வீடியோவில் யூரியா மற்றும் DAP உரத்தில் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது, எந்த உரத்தை நம்ம அடி உரமாக பயன்படுத்தலாம், அதை பற்றி கொஞ்சம் விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.